ஆண்டவர் ஒன்று சொல்லுவார், நடக்கிறது ஆப்போசிட்டாக இருக்கும். யோசேப்புக்கிட்ட எல்லாரும் உன்னை வணங்குவாங்கம்பாரு, அத்தனை பேர் தூக்கி போட்டு மிதிப்பான்.
ம்.
எல்லாரும் உனக்கு முன்பாக உன் சக தாயும் சூரிய சந்திரன் எல்லாம் உனக்கு முன்னாடி வணங்கும்னா அடிமையாக விற்கப்பட்டு போவான். கொடுக்குற வேர்ட் வேறையாக இருக்கும், நடக்கிற சம்பவம் வேறையாக இருக்கும். நம்ம பைபிளை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ரிலீஜியஸ் புக்கு.
ம்.
கிறிஸ்டின்ஸ் நம்ம இதை படிக்கணும், டெய்லி படிக்கணும். அந்த அந்த ஒழுக்கம் கூட நிறைய பேர்கிட்ட இருக்குது.
ம்.
டெய்லி காலைல எழுந்தோன்னா பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு. பட் இந்த பைபிளை வாசிக்கிறதுல மற்ற புக்கை பையன் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் இதை நீங்கள் படிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
அவன் பாஸ் பண்ணால் போதும்னு படிக்கிறான். இப்போ திருப்பி அதே காரியத்தை ஒரு 10 வருஷம் கழிச்சு கேட்டால் நிறைய பசங்களுக்கு தெரியாது, அது எப்பயோ படித்தது அப்படிமா.
ம்.
அதே மாதிரி தான் பைபிளும் இருக்குது நிறைய பேருக்கு.
ம்.
இங்கே உட்காந்துட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்க, அது எந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே போகுதோ அதுதான் விசுவாசத்தை வந்து வளர்க்க பண்ணும்.
ம்.
அவர் எருசலேம்லேயே என்னவா இருந்திருக்காரு, இஸ்ரவேல்லையே ஒரு பிரபு, நல்ல ஒரு பணக்கார இதில் ஹை கிளாஸ் நம்ம சொல்லக்கூடிய இடத்துல வளர்ந்தவராக இருக்கிறார்.
ம். ம். நிறைய மீட்டிங்கில் உங்களை கூப்பிடுறாங்க செய்தியாளராக. நீங்களும் மீட்டிங் போகிறீங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல அவுட் சைடு இந்தியாவும் போகிறீங்க. போகிற இடங்கள்ல செய்தி கொடுக்குறீங்க, வந்துடுவீங்க. கேள்வி கேட்கறதுக்கு நேரம் இருக்குமான்னு தெரில, ஏன்னா டைட்டாக இருக்கும் ஷெட்யூல். இந்த நிகழ்ச்சியோட வித்தியாசம் என்னென்னா, தட்டுங்கள் திறக்கப்படும் நம்ம கேட்டிருக்கோம். இது வந்து கேளுங்கள் சொல்லப்படும். கேளுங்கள் சொல்லப்படும். என்ன கேட்கறது, என்ன சொல்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேறி செல்றது, இந்த தலைப்பை எப்படி பார்க்குறீங்க?
அது பொதுவாக ப்ரீச்சர்ஸ்க்கு இருக்க ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேசிட்டு போயிடுவாங்க.
ஆ.
அவங்ககிட்ட கேட்கணுன்னாலும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்காது.
ஆ.
ரெண்டாவது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் அங்கே சொல்லிட்டு போயிடுவாங்க.
கரெக்ட். ஆமாம்.
டவுட்ஸ் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ண முடியாது.
ஆமாம்.
இப்போ பொலிட்டிஷியன்ஸ்லாம் பேசிட்டு வந்தாங்கன்னா அந்த பத்திரிக்கைக்காரங்க ஒரு கேள்வி கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி சான்சஸ் யாருக்கும் கிடையாது, ப்ரீச்சர்ஸுக்கு கிடையாது.
ஆமாம்.
ஆனால் சம்டைம்ஸ் என்ன செய்வாங்கன்னா Q&A section எங்கேயாவது வைப்பாங்க. நம்ம அது வந்து ரொம்ப ரேர் அந்த மாதிரி பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
பட் இப்போது இந்த நிகழ்ச்சி வந்து முழுக்க முழுக்க நம்ம பேச போகிறதில்ல, அவங்க கேட்கறதுக்கான விளக்கத்தை தான் நம்ம தரப்போகிறோம்.
ஆமாம்.
கேளுங்கள் சொல்லப்படும். இது இந்த வாட்டி எப்படின்னா நம்ம பேசி அவங்க கேட்கறதில்ல, அவங்க அனுப்புறதுக்கு நம்ம பேச போகிறோம்.
கரெக்ட்.
டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது நிகழ்ச்சி.
ஆமாம். இதில் இன்னொரு ஒரு முதல் விஷயமா, அதில் முதல் கேள்வியாக நான் என்ன கேட்கலான்னு நினைக்கிறேன்னா, ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங். அதாவது ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங், விசுவாசம் வரும்.
கேள்வினாலே விசுவாசம் வரணும்.
ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும் போதோ கேட்கும் போதோ விசுவாசம் வரும்னு போட்டிருக்கு. அப்போது பைபிள் படிக்கிறவங்க அவங்க விசுவாசமே அடுத்த லெவலுக்கு போகுதுன்னு சொல்லும் போது நம்ம எப்படி அணுகணும் அதை?
அதான் ஒரு விஷயத்தை ஏற்கனவே ஒரு விஷயத்தை நமக்கு ஆண்டவர் வந்து செஞ்சு வச்சுட்டார்.
ஆமாம்.
நடந்திருக்கு லைஃப்பில், ஒவ்வொருத்தருடைய லைஃப்பில் நடந்திருக்கு. இதை அதாவது மற்ற புக்குக்கும் வேதாகமத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற புக்கு வந்து ஹிஸ்ட்ரி, அவங்களுடைய சரித்திரத்தை எழுதுவாங்க, இல்லை அவங்களுடைய தாட்ஸை வந்து நம்மக்கிட்ட ப்ரொபகேட் பண்ணுவாங்க, இல்லை இது மாதிரி செய்வாங்க.
ம். கரெக்ட்.
ஆனால் பைபிள் வந்து ஒரு நோக்கத்தோடு கூட எழுதப்பட்டது.
ம்.
அதில் இருக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாமே வெறும் இன்சிடென்ட் மட்டும் இல்லை, இனி வரப்போகிறவங்களுக்கான ஒரு சீக்ரெட்டும் அது உள்ள இருக்குது. அதை நம்ம நிறைய ஜனங்களுக்கு பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போது இதை நடந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
செங்கடல் பிளக்குது அப்படின்றது, அதுக்கு நடுவில் பார்வோன்கிட்ட இருந்து காப்பாற்றினார் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் இது சூப்பர் நேச்சுரல் போல் தோணும்.
ஆமா, ஆமா. ம்.
இதை சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார், இதை கேட்க கேட்க இதை செய்த ஆண்டவர் உனக்கும் செய்வார். இதை நீங்கள் விசுவாசிக்கணும் ஃபஸ்ட்டு. இது எதை விசுவாசிக்கணும்?
ம்.
இப்படி நடந்துச்சுன்றதை விசுவாசிச்சிங்கன்னா எனக்கும் செய்வாருங்கிறத நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது உடனே வந்துடாது. அதனால தான் கேள்வினாலே விசுவாசம் வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சம்பவங்களை கேட்க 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 இந்த தேவன் எனக்கு இவ்வளோ செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு, இவங்களுக்கெல்லாம் மோசேக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு, யாக்கோபுக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு, ஆபிரகாமுக்கு செஞ்சிருக்கிறாரு, சீஷர்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்காரு, இதெல்லாம் கேட்க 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 எனக்கும் செய்வார்னு தோணும்.
ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்ல. எனக்கும் நடக்கும்ன்ற ஒரு விசுவாசம் தான் அந்த.
அதுதான் அதோடைய மெயின் நோக்கமே. விசுவாசங்கிறத வர்த்திக்க பண்ணுறதுக்கு தான் பைபிள்.
ம்.
அந்த விசுவாசம் தான் அவங்களை கொண்டு போயிட்டு ஹெவனில் சேர்க்க போகுது.
ம்.
அப்போது அதோட இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. அப்போ இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்குள்ளே வந்து அது இன்னொன்று இருக்குது, கேட்குற விதம் ஒன்று இருக்குது இல்லையா?
ஓ!
ஒரு கூட்டத்தில் உட்காந்து நீங்கள் ஃபிசிக்கலி ப்ரெசண்ட்டாக இருப்பீங்க, மென்டலி ஆப்சண்ட்டாக இருப்பீங்க.
<chuckles> ஆமா.
ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு காரை பூட்டினேன்னா அப்படின்னா இங்கே இவர் பேசுறது உங்களுக்கு போகாது, மண்டையில் ஏறாது இல்லையா?
<chuckles> ஆமா, ஆமா.
அந்த மாதிரி தான் இங்கே உட்காந்துட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்க, அது எந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே போகுதோ அதுதான் விசுவாசத்தை வந்து வளர்க்க பண்ணும்.
ம்.
அப்போ போய் நான் பைபிள் வாசித்தாலும் சரி, பிரசங்கத்தை கேட்டாலும் சரி, எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், அது எவ்வளோ எனக்குள்ள உள்வாங்குறேன், அது எவ்வளோ எனக்குள்ளே கிரியை செய்துங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். எதுக்கு நம்ம சர்ச்சில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம்? ஒரு இடத்துல உட்கார வச்சு உங்களுக்கு ஆண்டவரை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை அப்படியே உள்வாங்கணும்.
ம்.
அதுதான் உங்கள் விசுவாசத்தை வளர்க்கப்படும்.
பொதுவா ஒரு கேள்வி வந்திருக்கு. பைபிள்ன்ற விஷயம் go into all the world and speak அப்படின்னு போட்டிருக்கு, ஆர் ஷேர்ன்னு போட்டிருக்கு. எப்படி எல்லாருக்குமே இது புரியும்?
அதான் இது வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி தான் அது.
ம்.
இப்போது எங்கிட்ட பர்சனலாக இதை எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிடுறேனே.
ம்.
என்ன வந்து கேட்பாங்க, இந்த ரெவலேஷன் இதுவோ அல்லது வெளிப்படுத்தின விசேஷமோ இந்த டேனியலோ நீங்கள் படிக்கிறீங்க, ப்ரீச் பண்ணுறீங்க, இதுக்கு வந்து எங்கே படிச்சீங்க, இதுக்கு என்ன எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இது எந்த மாதிரி இது வருது, இதுக்கு என்னென்ன கமெண்ட்ரிஸ் நம்ம படிக்கணும், எங்கே ரெஃபரன்ஸ் இருக்குது, இப்படிலாம் நிறைய கேட்பாங்க.
ஆமா. கரெக்ட். எத்தன வருஷம் படிச்சீங்க?
எத்தனை வருஷம் படிச்சீங்க?
<laughs>
அதில் ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, நீங்கள் எந்த யூஎஸ்லேயே எங்கேயாவது யூனிவர்சிட்டிஸில் ஏதாவது படிச்சிருக்கீங்களா இதை பற்றி அப்படின்னு.
ம்.
நான் சொல்லுவேன், right question to the wrong person சொல்லுவேன் நான்.
ம்.
அதை எங்கிட்ட அந்த கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். இதுதான் எல்லாருக்கும் இல்லை, இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். என்னென்னா, இந்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு டேனியல் புக் எடுத்துக்கோங்க, வெளிப்படுத்தின விசேஷம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் உள்ளதான கான்ட்ராஸ்டான விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உதாரணமாக தானியேல் வந்து யார், எழுதினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவரை பற்றி 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் 2ஆம் வசனம் சொல்லுது.
ம்.
அவர் வந்து ராஜகுலத்தான் அப்படின்னு இருக்குது.
ம்.
பிரபுக்கள், லார்ட்ஸ். அவர் எருசலேம்லேயே என்னவா இருந்திருக்காரு?
ம்.
இஸ்ரவேல்லையே ஒரு பிரபு, நல்ல ஒரு பணக்கார இதில் ஹை கிளாஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல வளர்ந்தவராக இருக்கிறார்.
ம்.
அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. யோவான் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரொஃபஷனோ அல்லது அவர் வளர்ந்த இடமோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீனவராக அவர் இருந்திருக்கிறார்.
ம்.
சரிங்களா? ரெண்டாவது இவரை பார்த்தீங்கன்னா, டேனியலை பார்த்தீங்கன்னா ஹைலி குவாலிஃபைட் எஜுகேஷன், பயங்கரமாக குவாலிஃபைட் பர்சன், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்னு அங்கே இருக்குது வசனத்தில்.
ம். ஆமா.
இவர் என்ன சொல்கிறாரு? யோவான் தன்னை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறார்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் படிப்பறிவு இல்லாத எங்களை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார்னு சொல்கிறார். எனக்கு படிப்பறிவே இல்லைன்னு இருக்குது.
ம்.
ஒரு டிரான்ஸ்லேஷனில் வந்து அன்ஸ்கூலிங்னு இருக்குது.
ம்.
நான் வந்து ஸ்கூல் பக்கமே போகல அப்படின்றது தான் அங்கே சொல்ல வர்றார்.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் டேனியல் புக்கு எழுத இடம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தரிசனம் அவர் பெற்றுக்கொண்டது எல்லாமே எங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அரண்மனைக்குள்ளே, பேலஸ்குள்ளே.
பேலஸ்குள்ள.
இந்த 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். தானியேல் தரிசனங்களை வந்து சொல்லிடுவார்.
ம்.
சொன்ன பிறகு நேபுகாத்நேச்சர் அவரை எங்கே கொண்டு போய் வச்சாருன்னு சொல்லி அந்த லாஸ்ட் 2 வசனம் சொல்லும்.
ம். ஆமா.
He placed him in the king's கேட்டுன்னு இருக்கும்.
Kings. ஆமா. ஒரு முக்கியமான இடத்துல.
ஆமாம், தமிழில் வந்து கொலு மண்டபம்னு இருக்கும்.
ம்.
அது கூட சரியாக புரியாது ஜனங்களுக்கு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கிங்ஸ் கேட்டுன்னு இருக்கும்.
ம்.
அதாவது ஹை ப்ரொஃபைல்.
ஹை ப்ரொஃபைல்.
அங்கே பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி கொண்டு போய் வச்சுக்கிட்டார்.
அரங்கு.
ஒரு சிஇஓ மாதிரி கூட வச்சுக்கிட்டார்.
ஒரு IAS officer, senior IAS officer மாரி.
IAS officers மாதிரி அங்கே கொண்டு போய் வச்சுக்கிட்டார். அங்கே தான் இந்த தரிசனம் அவருக்கு கிடைக்குது. ஆனால் அப்படியே நீங்கள் ஜானுக்கு வந்தீங்கன்னா பத்மு தீவில் சிறைச்சாலையில் அடிமையாக இருந்து தான் அவருக்கு தரிசனம் கிடைக்குது.
ஜான். ம்.
ஆனால் ரெண்டும் ட்வின் புக்ஸ், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பேசக்கூடிய ரெண்டு புஸ்தகம்.
ம். ம்.
எழுதப்பட்ட இடம் வேறு, எழுதப்பட்ட பர்சன்ஸோடைய குவாலிஃபிகேஷன்ஸ் வேறு, எழுதப்பட்ட பர்சன்ஸோடைய வளர்ப்பு வேறு, இன்னும் சொல்லப்போனால் மொழிகள் வேறு. இது ஹீப்ரு, இது கிரீக். இந்த கான்ட்ராஸ்ட் இவ்வளோ இருக்குது. அப்படியானால் இது என்ன நமக்கு சொல்ல வருது அப்படின்னா, இவ்வளோ பெரிய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வதற்கு படித்தவனும் இல்லை, படிக்காதவனும் இல்லை, ஹை ப்ரொஃபைலும் இல்லை, லோ ப்ரொஃபைல்னு ஒன்று கிடையாது.
ம்.
இன்னொன்று என்ன சொல்லுது, எவ்வளோ நான் வந்துட்டு இதில் எந்த இடத்துலேருந்து பேசுகிறேன், எந்த இடத்துல பெற்றுக்கொள்கிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
இதுக்கு கர்த்தர் யாருக்கு கொடுக்க சித்தமாக இருக்கிறாரோ அவனுக்கு கொடுக்குறார்.
ம்.
ஆனால் யாருக்கு கொடுக்குறாருன்றது தான் அங்கே முதல் கேள்வியே. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை உண்டு.
ம்.
என்ன ஒத்துமை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தானியேலுக்கு அந்த ரெவலேஷனை பெற்றுக்கொள்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, பயங்கரமான ஆர்வம்.
ஓ! ஆர்வம்.
தரிசனம் வர வர கேட்டுக்கிட்டே இருப்பார். அந்த 10 கொம்புகளை குறித்தும் அந்த சின்ன கொம்புகளை குறித்தும் நான் அறிய ஆவலாக இருந்தேன்.
ம்.
அடுத்து சொல்வார், நீ வேண்டிக் கொள்ளும் போதே உனக்கு உனக்கு அருளப்பட்டு விட்டது.
ம்.
ஸோ கொஞ்ச நாள் வரதுக்கு லேட் ஆச்சுன்னு இருக்கும். கடைசியாக அவருடைய லைஃப்பை முடிக்க போகிறாரு. அப்போ கூட கேட்பார், இந்த 1300 335 நாளை குறித்து, 2300 நாளை குறித்து அப்படின்னு உடனே ஆண்டவரே சொல்லுவார், தானியேலே இது முடிவு காலத்துக்குரியது, நீ போய் இளைப்பாறி கொண்டுரு அப்படிம்பாரு.
நீ ரொம்ப ஓவரா கேட்குற.
அதாவது ஓவர் போதும்பா, இன்னும் ஒர்க் பண்ணுறிய, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு அது.
ம்.
அப்போது இவருக்குள்ளே இருந்த இன்ட்ரெஸ்ட் அப்படியே நீங்கள் ஜானுக்கு வாங்க.
ம்.
ஒரு இடத்துல பாருங்கள், யூதாஸ் காட்டி கொடுக்க போறாருன்னு இயேசு வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஒரு உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆமா. ஆமா.
அது யூதாஸ்க்கான ஹிண்ட்டு, என்னை காட்டி கொடுக்க போற, எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பான்னு சொல்கிறாரு.
ஆமா. எல்லாருக்கும் பதட்டமா இருந்துச்சு.
ஆமாம், எல்லாருக்கும் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே நானா நானான்னு கேட்பாங்க.
ஆமா.
எப்படி கேட்க முடியும் நானான்னு?
கரெக்ட்டு.
இல்லையா? நான் இல்லைன்னு தான் எனக்கு தெரியுமே, நானா நானான்னு கேட்குறாங்க.
ம்.
என்னன்னா இவர் சொன்னார்னா எவ்வளோ ஒருத்தன் காட்டி கொடுக்க போகிறான், நம்ம இப்போ இல்லைனாலும் பின்னாடி காட்டி கொடுத்துருவோமோ அப்படின்ற சந்தேகம் இவங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
நானா நானான்னு கேட்குறாங்க. ஆனால் ஒருத்தன் மட்டும், ஜான் மட்டும் என்ன பண்ணுவான்னா, மார்பில் சாஞ்சிருப்பான்னு வசனம் சொல்லும். சாஞ்சிட்டு அது யாருன்னு போய் கேட்பான்.
ம்.
எல்லாருமே நானா நானான்னு கேட்பாங்க. ஜான் மட்டும் அது யாரு அப்படின்னு சொல்லி கியூரியாசிட்டி.
ஒரு கியூரியாசிட்டி. ம்.
அதை போய் கேட்ட உடனே இயேசு அவங்ககிட்ட சொல்லுவார், இந்த துணிக்கை யாருக்கு என்ன நான் கொடுக்குறேனோ அவன் தான் அப்படிம்பார்.
ம். அதுவும் சொல்றாரு. ம்.
அதுவும் சொல்லுவார். அப்போ அந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கும் பொழுது தேவன் சொல்லிக் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவர்.
ம்.
இந்த கியூரியாசிட்டி இங்கே ஆரம்பிக்கிறதுல அவருக்கு டவுட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிறார்ல, இதுதான் ரெவலேஷனில் கொண்டு போய் நிறுத்துது.
ம். நிறுத்துது.
திருப்பி அதை தெரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஜானுடைய காஸ்பலுக்கும் மற்ற 3 காஸ்பலுக்கும் நீங்கள் பாருங்கள், இது வந்து பயங்கர ஹை லெவலில் இருக்கும்.
ம்.
மற்ற 3 காஸ்பலும் காஸ்பல் வந்து காஸ்பலாகவே இருக்கும்.
ஆமா. ஆமா.
இது மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய
படிக்கும்போது ஜான் காஸ்பல் வந்து படிக்கும்போது வேற ஏதோ டைரக்ஷன் காட்டிட்டே இருக்கும்.
அதுக்கு நம்ம ரெவலேஷன் தானே நம்ம சொல்கிறோம், இதுக்குள்ள ஒரு சீக்ரெட் இருக்குன்னு.
<laughs>
ஜானுடைய ஒவ்வொரு சாப்டருக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கும்.
சீக்ரெட் இருக்கு.
ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பெற்றுக்கொள்கிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஆர்வமாக நீங்கள் உட்காடுறீங்களோ அவ்வளோ அவர் சொல்லிக் கொடுப்பார், அவ்வளோ விஷயங்கள் சொல்லுவார்.
ம். ம்.
நீங்கள் தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ளுங்க, இவங்க எல்லாருமே எங்கே வச்சு பெற்றுக்கொண்டாங்கன்னா அவங்க ஆர்வத்தை பேஸ் பண்ணி தான் அவங்கள ஆண்டவர் தனியாக கூப்பிட்டு போகிறது.
ம்.
அந்த மோசேவாக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், அந்த தெரிந்து கொள்ளணும், வேதத்தை அறியணும். இன்றைக்கி நம்ம இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பைபிளை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ரிலீஜியஸ் புக்கு.
ம்.
கிறிஸ்டின்ஸ் நம்ம இதை படிக்கணும், டெய்லி படிக்கணும். அந்த அந்த ஒழுக்கம் கூட நிறைய பேர்கிட்ட இருக்குது.
ம்.
டெய்லி காலையில் எழுந்தோன்னா பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு. பட் இந்த பைபிளை வாசிக்கிறதுல மற்ற புக்கை பையன் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் இதை நீங்கள் படிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
அவன் பாஸ் பண்ணால் போதும்னு படிக்கிறான். இப்போ திருப்பி அதே காரியத்தை ஒரு 10 வருஷம் கழிச்சு கேட்டால் நிறைய பசங்களுக்கு தெரியாது, அது எப்பயோ படித்தது அப்படிமா.
ம்.
அதே மாதிரி தான் பைபிளும் இருக்குது நிறைய பேருக்கு.
ம்.
இதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், ஏதோ ஒன்று இல்லாமல் அதுக்கு இதே என்கிட்ட கொடுக்குறாரு.
ம். ம்.
Not only for worldly blessing புக்கில் இது உள்ள வேற ஒன்று இருக்குது. அதை நாம் இது இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு கதை கூட சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு பையன் கப்பலில் ட்ராவல் பண்ணானோ, ட்ராவல் பண்ணும்போது அவன் சாப்பாடு கொண்டு வரல.
ம்.
அப்போது அந்த கப்பல் ட்ராவல் வந்து ஒரு 10 நாள். முதல் நாள் முழுக்க சாப்பிடாம இருக்கான். ரெண்டாவது நாள் சாப்பிட, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் ஒரு இடத்துல படுத்துட்டான்.
ம்.
ஒருத்தன் வந்து கேட்டான், ஏன் இப்படி படுத்து கிடக்குறேன்னு இவன் ஏந்திரிக்க முடியல, என்னன்னு கேட்டோடனே, இல்லை நான் சாப்பாடு கொண்டு வரல, எல்லோரும் சாப்பிட்றாங்க, நான் காசு இல்லை சாப்பாடு கொண்டு வரேன்னா, போடா பைத்தியக்காரா அப்படின்ட்டு அவன் டிக்கெட்டை திருப்பி காட்டினானா, பின்னால் பார்த்தீங்கன்னா ட்ராவல் முழுக்க சாப்பாடு ஃப்ரீன்னு போட்டுருந்துச்சு.
ம்.
அதில்
திரும்பி பார்க்கல.
திருப்பி அவன் பார்க்கல. அதை அது திருப்பி பார்த்தா பின்னாடி போட்டுருந்துச்சா, இது இந்த இன்க்ளூடட் இது அப்படின்னு.
இன்க்ளூடட், டிக்கெட்லயே இன்க்ளூடட்.
அதே மாதிரி தான் நிறைய பேர் கையில் இந்த பைபிள் இருக்கு. இப்போ திருப்பி பார்க்கல, திருப்பி பார்த்தா அது உள்ள அவங்களுக்கு தேவையான மொத்தம் இருக்குது அதில்.
படிக்கிறாங்க. ஆமா, திரும்பி பார்க்கல. ம். ம்.
இது வந்து ஒரு பேக்கேஜின்னு சொல்லுவோம் நம்ம.
ம்.
ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் இதை பெற்றுக்கொள்ளாத காரணம் தான். ஆனால் இப்போ நான் சொல்வேன், நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. நம்ம கமெண்ட்ஸ்லேயே பார்க்குறோம், அவங்க எழுதுறதுல பார்க்குறோம்.
அது ஆமா.
இந்த ப்ரோக்ராமே அதோடைய ஒரு வெளிப்பாடு தானே, அவங்க கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து.
வெளிப்பாடு தான். ம்.
ஸோ பேசிக் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். You want to spend time.
ம். Time.
அப்படி இருந்தால் கண்டிப்பாக இது கிடைக்கும்.
நீங்க முதல்ல சொன்ன விஷயம் ஒரு பெரிய டேக்அவே எனக்கு என்னன்னா, மொத்தத்துல ஆர்வம் இருந்தா பரிசுத்த ஆவி கடவுளே வந்து நமக்கு வெளிப்படுத்துறாரு அப்படின்றது புரிஞ்சுக்கிறேன். கரெக்ட்டா தானே நான் சொல்றது?
எக்ஸாக்ட்லி.
ஆ
ஏன்னா மியூசிக்கே தெரியாத ஒரு ஆள் ஒரு கீபோர்டையோ ஒரு எதையோ ஒன்று வச்சு சும்மா அப்படியே பழகி பழகி அவன் பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் ஜீனியஸ் ஆகிட்டான்.
ஆ. ம். ம்.
ஒரு ஒரு மியூசிக் காலேஜ் போய் படிச்சுட்டு வரவனை விட இவனுக்குள்ளே இருக்கக்கூடியதான க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்குது.
ம். ம்.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இவனுக்குள்ளே இருக்கிற ஆர்வம் தான்.
ஆர்வம்.
நான் கற்றுக்கிட்டேன்றதை வச்சுட்டு வீட்டில் கீபோர்டை ஓரமாக வச்சுட்டு மாதத்தில் ஒரு நாள் வாசிக்கிறதுக்கும், எனக்கு அதில் ஆர்வத்தில் என்கிட்ட கீபோர்டே இல்லை, ஃப்ரெண்டு வீட்டில் போய் டெய்லி வாசிக்கிறதுக்கும், அவன் அப்படி இருக்காங்க ஆட்கள், அவனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த ஆர்வம் தான் எல்லாத்துக்குமே.
ம்.
இது மட்டும் இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு விஷயத்தில் கூட இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வேறு தான்.
ம்.
கடமைக்கு ஒர்க் பண்ணால் அதோட அவுட்புட் வேறு தான்.
வேற.
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களுடைய நம்ம உலக பிரகாரமாக சொல்கிற விஷயத்தில் அவர் என்னங்க அந்த வேலை தானே பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிற வேலையாக இருக்கும். ஆனால் அதில் அவர் பார்த்தீங்கன்னா தி பெஸ்ட்டாக இருப்பார். அவரை மாதிரி நம்ம அந்த ஃபினிஷிங் கொடுக்கவே முடியாது.
ம். ம். கரெக்ட்.
நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் வந்து அந்த மேடைகளுக்கெல்லாம் கிச்சன் மேடை இந்த மாதிரி மேடைலாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு டைல்ஸ் போட்டிருக்காங்க, மார்பிளில் வந்து கிரானைட் போட்டிருக்காங்க.
ம்.
அதோடைய ஃபினிஷிங் ஒன்று பார்த்தேன்.
ம்.
அந்த மாதிரி ஃபினிஷிங்கை நான் யார் வீட்லேயுமே பார்த்ததில்ல.
அது சரி.
இப்போ பாருங்கள், எல்லார் வீட்லேயும் நம்ம பார்க்குறோம். ஏன் அதை பர்டிகுலராக பார்க்குறோன்னா அந்த ஆர்வம், அதை ஒரு கட் பண்ணி கேர்வாக கொண்டு வந்து வச்சு நான் கேட்டேன், இவ்வளோ அழகாக எப்படி மிஷினில் இவங்க பண்ணாங்க அப்படின்னு.
ம்ஹ்ம். <laughs>
இல்லைங்க, அவர் ரொம்ப அழகாக பண்ணுவார். எல்லாரும் பண்ணுறாங்க, அவர் பண்ணுறது தான், அதுதான் நம்மளை நோட்டிசபிள் ஆகுதுல்ல.
<laughs>
அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துலையும் நீ ஆர்வமாக பண்ணும்போது நம்முடைய அவுட்புட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். இதுல யூனிக்னெஸ் என்னன்னா, அந்த ஆர்வம் நம்ம கேட்கும்போது, பரிசுத்த ஆவியோட துணையோட நம்ப அது பாருங்க, அது அது இன்னொரு லெவலுக்கு போகுது பாருங்க.
ஆமாம், அவரு கொண்டு வர, நம்ம வேர்ல்ட்லேயே இவ்வளோ பேசுகிறோமே, ஆவியானவரே வெளியே கொண்டு வரும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
<laughs> ஆ. இன்னும் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. இதுல ஒரு கேள்வி இருக்கு. சரி, ஆர்வம்னு சொன்னீங்க. உங்க லைஃப்ல வந்து நீங்க வந்து ஒரு கம்ப்ளீட்டா கிரைஸ்ட்ட வந்து அப்படியே நீங்க வந்து பரம்பரையா நீங்க வந்து அப்படியே நீங்க இந்த கிறிஸ்டியானிட்டில இல்ல இல்ல இல்ல.
தலைமுறை தலைமுறையெல்லாம் இல்லை.
ஒரு ஒண்ணுமே ஒரு என்ன கேட்டா ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நீங்க கிரைஸ்ட்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வரீங்கன்றது என்னோட புரிதல்.
ஆமாம்.
2 கேள்வி இதுல. முதல் கேள்வி, நம்ம அழைப்ப பத்தி 5 விதமான அழைப்புகள பத்தி பேசியிருக்கோம். ஆனா இதுதான் எனக்குன்னு அந்த ஆர்வம் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? 2வது, நீங்க எதுவும் பேசலாம் பைபிள்ல. ஆனா ரொம்ப டீட்டெயில்டா ஸ்பெசிஃபிக்கா நம்ம கூட ஜெனரலா நம்ம நம்ம கேள்வி கேட்கும்போது கூட நெறைய கேள்வி வருது. ஆனா ஸ்பெசிஃபிக்கா நீங்க என்ன அலைன் பண்ணும்போது, பேசும்போது, இல்ல அஸ்வின் ரெவலேஷன் டேனியல்லேருந்து இருந்தா நல்லாருக்கும்ன்றது நீங்க திருப்பி திருப்பி சொல்றீங்க. அப்போ இந்த சப்ஜெக்ட்ல எனக்கு பரிசுத்த ஆவி இதில தான் வச்சிருக்காருன்றது எப்படி நீங்க அது ஆணித்தரமா சொல்றீங்க?
ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, அதுக்கான பதில் போயிடுவோம்.
ம்.
இப்போ எப்படி இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஏன் இதில் வந்தீங்க அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமா.
இதில் வந்து இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். பெரிய ப்ராசஸ்னால் என்னுடைய ப்ராசஸ் இல்லை, காடுடைய ப்ராசஸ்.
ம்.
இப்போது எரேமியாவை ப்ராஃபட், அவனுடைய லைஃப் ஸ்டைல், அவன் போய் அமையிறது எல்லாமே அதை பேஸ்லேயே தான் இருக்கும்.
ம்.
அவங்களோட விஷயங்கள் எல்லாமே. இது எரேமியாவுக்கு தெரியாது.
ம்.
ஒரு இடத்துல ப்ராஃபட் ஆகி அவன் வரும்போது மட்டும்தான் அவர் சொல்வார், என்னை தீர்க்கதரிசியாக கூப்பிட்டாருன்னு சொல்கிறார்.
ம்.
ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை தீர்க்கதரிசியாக கூப்பிட்டது உனக்கு இப்போ தான் தெரியும், ஆனால் பிறக்கும் போதே நான் முன்குறிச்சிட்டேன், நீ தான் தீர்க்கதரிசின்னு.
ம்.
இது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்.
இப்போது நீங்கள் அஸ்வின் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீடியாவில் உங்களை கொண்டு வரணும் போது உங்களை ஆரம்பிக்கும் பொழுதே அதில் தான் ஆரம்பிச்சிருப்பார். ஈவன் தோ நம்ம வேறு ஏதோ இதெல்லாம் இருக்கும், ஆனால் நம்முடைய ஏதோ ஒரு லைன் வந்து இதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
உதாரணமாக நான் எனக்கு சொல்கிறேன், எனக்கு ஆரம்பத்திலேருந்து கொஞ்சம் சஸ்பென்ஸு, க்ரைம் நாவல்ஸு இந்த மாதிரி படிக்கிறது ரொம்ப இஷ்டம்.
ம். ம்.
நிறைய படிப்பேன். ஏன்னா ஏதோ ஒன்று புதுசாக இருக்கணும் விஷயம்.
<laughs>
நார்மலாக உட்காந்து படிக்கிறது எனக்கு பிடிக்காது.
ம்.
ஏதோ ஒன்று விஷயம் இருக்கணும், அதை படிக்கணும். இது ஒரு ட்விஸ்ட் இருக்கணும் அதில், ஏதாவது ஒன்று திடீர்னு ஒரு ஏன்னா இங்கே ஒன்று இப்படி இருக்குது, திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்கணும், இப்படி இருக்கணும்.
ம். ஆமா.
இது மாதிரி இது வந்து எனக்கு இருந்த ஆர்வம்னு சொல்கிறோம்ல, நான் இதை தான் சொல்கிறேன்.
ம்.
காட் வந்து தெரிஞ்சிக்கிற விஷயத்தை அப்பத்துலேருந்து எனக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கிறார் இன்பில்ட்டாக.
இன்பில்ட்டா.
அப்புறம் 92ல் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு நான் கேட்குற செய்திகள் நிறைய எங்கள் சர்ச்சில் வந்து எல்லா விதமான செய்தி வரும். ஃபெய்த் பற்றி வரும், ஹோலினஸ் வரும், செகண்ட் கம்மிங் வரும், எல்லாத்த பற்றியுமே பேசுவாங்க.
ம். ம்.
ஆனால் எல்லாத்த விட இது மேலே மட்டும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் போகும்.
ம்.
இப்போ ஒரு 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 வாரம் செகண்ட் கம்மிங்கை பற்றி மீட்டிங் வைப்பாங்க. வச்சாங்கன்னா அந்த ஒரு வாரமும் மிஸ் பண்ணாமல் போயிடுவேன், போய் உக்காந்துருவேன்.
ஓகே.
மற்றது கூட 2 நாள் போயிட்டு ஒரு நாள் போகாமலாம் இருப்பேன். மற்றது மேலே வெறுப்பு கிடையாது, எக்ஸ்ட்ரா ஆர்வம் இது மேலே இருக்கும்.
ம்.
அப்புறம் வர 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 ஆண்டவர் இது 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 இதுக்கு பின்னாடி போக வைக்கிறார் என்ன. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இவங்க சொல்லி கொடுத்ததுலேருந்து அடுத்த லெவலுக்குள்ளே பைபிளில் இருக்கிறத இதை பற்றி படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது.
ம்.
இது அப்படியே வளர்ந்து தான் செகண்ட் கம்மிங்குள்ளே இதை வந்து சில விஷயங்கள் கலெக்ட் பண்ண தொடங்குறேன்.
ம்.
பேப்பரில் வர்றது, டிவியில் வர்றது, அப்போதெல்லாம் பார்த்துட்டு டைரியில் எழுதுவேன்.
ம்.
இது அப்படியே போக போக மினிஸ்ட்ரியாக மாறுது. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், இதுதான் உன் மினிஸ்ட்ரி. அதாவது ஒரு நாள் ப்ராசஸ் இல்லை இது.
ம்.
ஆண்டவருடைய பார்வையில் பிறக்கும் போதுலேருந்து ப்ராசஸ். பட் என் பார்வைக்கு இது வந்து ஒரு செயின் ப்ராசஸ்.
ம்.
அப்படியே ஆண்டவருக்குள்ள இந்த இன்ட்ரெஸ்ட், விருப்பமும் செய்கையும் உண்டாக்குற ஆண்டவர்.
அந்த மாரி ஸ்பெசிஃபிக்கா கால் எடுக்கும்போது கொஞ்சம் பயம் இருந்துச்சோ? அதாவது சரி நம்ம ஒரு செக்யூலர் ஜாப் பண்ணிட்டு பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனா, இதுதான் என் கால்ன்னு சொல்லும்போது சந்தோஷமாவும் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு சரி சப்போஸ் இத பண்ணிட்டு நாளைக்கு ஃபேமிலிலாம் இருக்கு அப்படின்ற ஒரு பயமும் இருக்குமா அப்படின்னு கேட்கிறேன்.
அதாவது இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹாட் அண்ட் சோர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. ஆமா.
அப்புறம் ஒரே ரெண்டு விஷயம் வந்து ஒரே ஒரு குடுவைக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த ஃபெய்த்தில் வான்னு சொல்லும் போது, மினிஸ்ட்ரிக்கு வான்னு சொல்லும் போது கேட்கறதா இருக்குது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது, ஃபெய்த்தாக இருக்குது.
ஆமா. கேட்கறதுக்கு இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
ஆனால் வந்தீங்கன்னா 11 மாதம் மினிஸ்ட்ரியே இல்லை எனக்கு.
ஓ! யாருமே கூப்பிடல.
யாருமே கூப்பிடல, ஒரு ஊழியம் கூட கிடையாது. எங்கள் வீட்டிலேயே கேட்குறாங்க, உண்மையிலே உங்களுக்கு ஊழியம் இருக்குா?
<laughs> அவங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு.
எல்லாருக்கும் வந்துருச்சு.
அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துருச்சு.
கடைசி சந்தேகம் எனக்கே வந்துருச்சு, நம்ம மினிஸ்ட்ரிக்கு தான் ஆண்டவர் சொல்லி தான் வந்தோமா?
ஆமா. 11 மாசம் ஒண்ணுமே இல்லையே.
ஆமாம். அப்போ என் ஃப்ரெண்டு தான் சொன்னா, இல்லை ஆண்டவர் கூப்பிட்டாருன்னா செய்வாரா, இரு.
ம், ம்.
ஏன்னா நான் ஒரு இடத்துல வந்து பேக் ஸ்லைட் ஆகிறேன்.
ம்.
என்ன செய்கிறேன்னா, சரி திருப்பி நம்ம ஒர்க்குக்கே போகலாம், இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
கஷ்டம் மீன்ஸ் மினிஸ்ட்ரி இல்லை, என்னோட கனவு வேற இல்லை.
ம். <laughs>
அங்கே வந்துட்டோன்னு சரி கடைசியில் எந்த மாதிரி வந்துட்டேன், யாராவது கூப்பிட்டு ஊழியம் கொடுத்தா நல்லாவாது இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒன்றுமே இல்லைன்னும் போது சரி போயிடலாமா திருப்பி அப்படின்னும் போது தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், இல்லை ஆண்டவர் கூப்பிட்டா செய்வாரா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் எப்போவுமே ஆண்டவர்கிட்ட ரொம்ப நன்றி செலுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைட் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது பேரண்ட்ஸோ நமக்கு அமையிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
ம்.
நமக்கு கரெக்டாக அந்த இடத்துல கைட் பண்ணணும் பாருங்க, நம்ம லேசாக எடுத்துக்கிறோம்.
அத நம்ம ரொம்ப லேசா எடுத்துக்கிறோம். <chuckles>
அந்த இடத்துல எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸையும் சர்ச்சையும் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு.
ம்.
எனக்கு நல்ல ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸாக எனக்காக கூட ஜெபம் பண்ணுவாங்க, தைரியமாக அந்த இதை சொல்லுவாங்க, டேய் நீ பண்ணுறது தப்புடா, இப்படி செய்யாதா, இப்படி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எனக்கு இருக்கிறதுனால, இன்னும் இருக்காங்க, இருக்கிறதுனால எனக்கு வந்து அது என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பல ராங் டிசிஷன் எடுக்காமல் தடுக்கிறதுக்கு ஆண்டவர் அவங்கள யூஸ் பண்ணுவார்.
ம். ம். ம்.
யோவாபு சில நேரத்தில் தாவீதுக்கு சொல்லுவார், இல்லை ராஜா நீங்கள் பண்ணுறது தப்பு, இந்த கணக்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
ராஜாவாக இருந்தாலும் யோவாபு சொல்லிடுவாப்புல. அந்த மாதிரி நமக்கு சில ஸ்பிரிச்சுவல் கைடு வேணும், மென்டர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இப்போ என்ன நடந்துச்சு, திருப்பி போயிடலாமான்னும் போது திருப்பி ஆண்டவர் வந்து மினிஸ்ட்ரியில் கொண்டு வர்றார். அந்த அந்த இடத்துல தான் இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது. இன்க்ரீஸ் ஆகும்போது ஒரு பக்கம் பயம், ஏன்னா அப்போவே திருமணமாகி மக இருக்கா, அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது சன்னு மக இருக்கா.
ம்.
சரி என்ன பண்ண போகிறோம்? ஆனால் ஒன்று ஆண்டவர் சொல்கிறாரு, அழைச்சது நான் உனக்கு.
பார்த்துக்கிறேன்.
ஒரு பக்கம் ஃபெய்த் வேர்ட் வந்து நம்மளை காப்பாற்றுது, ஆனாலும் ஃப்ளஷ் வந்து பயப்படுது.
ம்.
என்ன பண்ணுவோம்?
ம். <laughs>
ஒரு பிள்ளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் திடீர்னு போக வேண்டியிருந்துச்சு, கையில் காசு இல்லை.
ம்.
பட் கர்த்தர் சந்திக்கிறார், ஒரு ஆளை வச்சு சந்திக்கிறார். ஆனால் கேட்கல.
அவங்களா வராங்க, பார்க்குறாங்க, கொடுக்குறாங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போது வீட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க, இதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நாளைக்கு பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளஷில் ஒரு பயம் வரதான் செய்யும்.
ஒரு ம்.
ஆனால் ஆண்டவர் சொல்வார், இல்லை தைரியமா இரு, தைரியமா இரு, தைரியமா இரு, பரவாயில்ல நான் உன்னை கொண்டு போவேன். ஆனால் சொல்வேன், இந்த காலிங்கில் ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, நான் உன்னை அழைச்சேங்கிற கன்ஃபர்மேஷன், இதுதான் உங்களை நிற்க வைக்கும்.
ம். ம்.
அதனால தான் இன்றைக்கி மினிஸ்ட்ரிக்கு வரவங்களாம் என்கிட்ட வந்து, அண்ணா நான் மினிஸ்ட்ரிக்கு வரேன் நான் காலிங் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பேன்.
ம்.
கன்ஃபர்மேஷனுக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொன்னார், எந்த வேர்ட் கொடுத்தாரு, எப்படி பேசுகிறார், அதுதான் உங்களுடைய பிரமாண பத்திரம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லைன்னா மூலப்பத்திரம்பாங்க. அந்த மாதிரி காட் கொடுக்குற அதுதான் பிரமாண பத்திரம். அதை கையில் வச்சுக்கணும்.
ம்.
எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் தூக்கி பிடிச்சி கேட்கணும். இதை நீங்கள் சொன்னீங்க தானே, என்னை இப்படி கூப்பிடுவேன்னு சொன்னீங்க தானே, செய்வேன்னு சொன்னீங்களா, அதை எனக்கு செய்யுங்கன்னு போது அந்த வேர்ட் வந்து உங்களை ஃபெய்த்தில் தூக்கிட்டே போகும்.
ம்.
அப்படித்தான் இந்த மினிஸ்ட்ரியில் வந்து கர்த்தர் என்னை கொண்டு வந்தாரே ஒழிய, நான் நினச்சதெல்லாம் இந்த மினிஸ்ட்ரியில் நடக்கலை.
ம்.
நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அத்தனையுமே அங்கே வந்து நடந்துருச்சுன்னு சொல்லிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பைபிள் மாதிரியே தான். ஆண்டவர் ஒன்று சொல்லுவார், நடக்கிறது ஆப்போசிட்டாக இருக்கும். யோசேப்புக்கிட்ட எல்லாரும் உன்னை வணங்குவாங்கம்பாரு, அத்தனை பேர் தூக்கி போட்டு மிதிப்பான்.
ம்.
எல்லாரும் உனக்கு முன்பாக உன் சக தாயும் சூரிய சந்திரன் எல்லாம் உனக்கு முன்னாடி வணங்கும்னா அடிமையாக விற்கப்பட்டு போவான். கொடுக்குற வேர்ட் வேறையாக இருக்கும், நடக்கிற சம்பவம் வேறையாக இருக்கும். ஆனால் அந்த சம்பவத்தில் இந்த வேர்டை பிடிச்சிக்கிட்டு நிற்கணும்.
ம்.
அந்த சம்பவத்தில் குழிக்குள்ளே விழும்போது சொல்லணும், ஆண்டவரே இவங்கெல்லாம் ஒரு நாள் என்ன வணங்குவாங்க, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா, அதுதான் வாழ வைக்கும்.
ம்.
ஒரு நாள் அது நடந்துச்சு.
ம்.
அத்தனை பேரும் யோசேப்புக்கு முன்பாக வந்து எகிப்தில் அவனுக்கு முன்பாக வணங்கினாங்க. ஸோ காடோடைய வேர்ட் தவறியே போகாது. பட் நடக்கிற சம்பவத்துக்கு நடுவில் அதை நம்ம உறுதியாக பிடிச்சிக்கணும். அப்படித்தான் இந்த மினிஸ்ட்ரிக்குள்ளே இன்னைய வரை இப்போ சொல்லுவேன், இன்னைய வரைக்கும் காட் அப்படி நிற்க வச்சிருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியோட தலைப்பு கேளுங்கள் சொல்லப்படும். இந்த நிகழ்ச்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அடுத்த நிகழ்வில் இன்னும் சில கேள்விகள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.